If you're a woman over 50, you'll get a breast screening invitation every 3 years. It's a regular breast health check. The thing about breast screening is that it can detect cancer long before you can even feel it. Or more likely, it'll put your mind at rest to know you've been checked. When you get your letter, why not save the date and get it done?
When you're invited, save the date. It could save your life.
இப்பொழுது சிறப்பு அதிதியாக எம்மிடையே கலந்திருப்பவர் யோகாசனம் என்று சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான வாழ்வியல் கலையை முழுமையாக கற்று அதை மற்றவர்களுக்கு பயிற்றுவித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஆசிரியை திருமதி சுபா புனிதராஜ் அவர்கள் எங்களுடன் இணைந்திருக்கின்றார். அவரை எங்களுடைய நிகழ்ச்சிக்கு வரவேற்போம். வணக்கம்.
வணக்கம்.
எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாகவும் பெருமையாகவும் இருக்கின்றது. இப்பொழுது எங்களுடைய கலையகத்தில் நீங்கள் இருக்கின்ற இந்த ஒரு தருணத்தில் யோகாசனம் அப்படின்றது வந்து ஒரு 20-30 வருடங்களுக்கு முன்பாக நிறைய பேருக்கு தெரிந்த அளவை விட இப்பொழுது அதிகமாக தெரிந்திருக்கின்றது. எல்லா இடத்திலும் எங்களுடைய அன்றாட வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அந்த ஓட்டம், மன அழுத்தம் இவற்றை குறைப்பதற்காக அதிகமானோர் தேடிச் செல்லக்கூடிய ஒரு கடைசி இடம், டெஸ்டினேஷன் என்று சொல்வார்கள் தானே, யோகாசனமாக இருக்கின்றது. உங்களுடைய வாழ்க்கையில் யோகாசனம் எப்படி உங்களுக்குள் வந்தது?
எனக்கும் இதே மாதிரி நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிட்டு இருந்தேன். அந்த நேரம் தான் என்னால் மருந்து மாத்திரைகளுக்குள்ளே போகாமல் என்ன இருக்குது அப்படின்னு தேடுற அந்த சந்தர்ப்பத்தில் தான் எனக்கு yoga கலையை பற்றியான சிறு ஒரு அறிமுகம் ஒன்று கிடைச்சது. அது முதல்ல எனக்காக கிடைச்சதில்லை, என்னோட மகனுக்காக தான். என்னோட மகனுக்காக தான் அதை தேடிட்டு இருந்தோம். அந்த நேரம் தான் அது கிடைச்சிச்சு. அதுக்கு அவருக்கு முதல்ல அதுக்கான பயிற்சிகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பை நான் உருவாக்கினேன். அதில் அவருக்கு தீர்வு கிடைக்கும்போது நமக்கும் ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்குத்தானே, அப்போ நம்மளும் இதுக்குள்ளே வந்தால் நம்மளுக்கும் அந்த தீர்வு கிடைக்குமா அப்படின்றத பார்க்கும்போது அந்த ஆசிரியரிடம் நான் இதை பற்றியான விளக்கம் கேட்டேன். அப்போ அவங்க சொன்னாங்க, உண்மைதான், இவ்வளோ ஒரு பெனிஃபிட்டான ஒரு விஷயம், இவ்வளோ நிறைய நல்ல விஷயங்கள் இருக்கக்கூடிய ஒரு பயிற்சி தான் இந்த yoga பயிற்சி. இதை நீங்களும் முழுமையாக கற்றுக்கொண்டீங்கன்னா உங்களுக்கு தெரியும் இதனால் நீங்கள் என்ன உணர முடியும், நாங்கள் சொல்வதை விட நீங்கள் செய்து பார்த்து உணர வேணும் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு பிறகு நானும் அவங்களோட பயிற்சியில் இணைஞ்சு கொண்டேன். இணைந்து ஒரு 3 மாத காலம் தொடர்ச்சியான பயிற்சியில் ஈடுபட்டு இருக்கும்போது என்னுடைய பல பிரச்சனை, நான் எதற்காக எல்லாம் நினச்சேன் எனக்கு தீர்வு கிடைக்காதோ அப்படின்னு நினச்ச சில விஷயங்கள், இல்லை இதுக்கு வேறு எந்த தீர்வு இல்லை, மருந்துகள் மூலமாக தான். ஆனால் வலிகள், அதிகமான உடல் வலிகள் இருந்தது. தலை வலியோ இடுப்பு வலி, இந்த மாதிரி அதிகமான வலி, வலிக்கு வேறு எந்த முறையும் தீர்வு கிடையாது, வலி நிவாரணி மட்டுமே அப்படின்னு சொன்ன காலம், பெயின் கில்லர்ஸ் தான்.
பெயின் கில்லர் தான் அதிகமாக ஆமா ஆமா.
அப்படி இருந்த காலம் பெயின் கில்லர்ஸ் நம்ம அதிகமாக எடுக்கும்போது நிறைய விதமான உடல் அசௌகரியங்களை சந்திக்க வேண்டியதாக இருக்கும். அதனால் அதை எடுக்காமையும் இருக்க முடியாது, அந்த வலிகளை குறைக்க. அப்போ தான் அது அந்த நேரம் தான் இந்த yoga கலைக்குள்ளே நான் சென்றது. 3 மாத காலம் தான் என்னுடைய முழுமையாக நான் ஈடுபட்டு பயிற்சி பண்ணேன். அந்த 3 மாத காலத்திலே முற்றிலும் எனக்கு குணமானது என்னுடைய தலைவலி, என்ன இடுப்பு வலி.
அதன் பிறகு அதுக்கு பிறகு நான் இதன் கலையில் அதுக்கு பிறகு தான் ஒரு ஆசிரியராக நான் உருவெடுத்தேன்.
அதாவது ஆரம்பத்தில் எடுத்த உடனேயே உங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை, அது சிறிய பிரச்சனையோ பெரிய பிரச்சனையோ, ஒரு பிரச்சனை தீர்வடைந்தவுடன் உங்களுக்குள்ள ஒரு நம்பிக்கை ஒன்று வந்திருக்கு.
உணர்வு நம்பிக்கை ஒன்று வந்தது,
அந்த நம்பிக்கை தான் உங்களை இத்தனை தூரம் பயணிக்க வைத்தது அப்படின்னு சொல்லலாம் இல்லையா?
கொண்டு வந்தது. ஆமாம், கண்டிப்பாக.
அதே நேரத்துல எந்த ஒரு கலைக்குமே நாங்க வந்து வரைவிலக்கணம் சொல்ல முடியாது. இதுதான் நடனம், இதுதான் இசை அப்படின்ட்டு. ஆனா நாங்களா உணர்ந்து கொள்வோம் இல்லையா? இதுதான் நடனம், இந்த நடனத்துக்குள் நான் இப்படித்தான் இருக்கின்றேன், இசைக்குள் நான் இப்படித்தான் இருக்கின்றேன் என்று. அதே மாதிரி யோகாசனத்துக்கான வரைவிலக்கணமாக நீங்கள் யோகாசனத்துக்குள் ஆழ சென்று அறிந்த விடயம் என்ன?
ஆழ சென்று அறிந்த விடயங்கள் வந்து நம்ம நம்ம அன்றாட வாழ்க்கையில் சந்திக்கக்கூடிய நிறைய பிரச்சனைகளுக்கு நம்மளாலே எங்களாலேயே ஒரு தீர்வு எடுக்க முடியக்கூடிய ஒரு சந்தர்ப்பங்களை அது உருவாக்கி கொடுத்தது தான். நம்மளுடைய அன்றாட வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகள் இருக்குது. எல்லா பிரச்சனைகளுக்குமே நமக்கு சரியாக தீர்வு எடுத்துக்கொள்ள முடியும். ஏன்னா எங்களுடைய மன எண்ண ஓட்டங்கள் அந்த மாதிரி இருக்கும். அப்போ இந்த எண்ண ஓட்டங்கள் கடையில் எங்களோட தீர்வுகள் வந்து எங்களுக்கே அந்த தீர்வு மேலே ஒரு நம்பிக்கை இல்லாத தன்மை இருக்கும்.
நாங்க தேடி போற மட்ட மட்ட தீர்வு.
நாங்கள் மற்ற ஆனால் இது நாங்கள் yoga கலைகள் பயின்று வரும்போது அப்படிப்பட்ட ஒரு நல்ல ஒரு உணர்வு எனக்கு கிடைச்சது. நம்பிக்கையாக நான் எடுக்கிற முடிவுகளை வந்து என்னாலேயே தீர்வாக்கி கொள்ள முடிஞ்சு, சரியான முடிவை நான் எடுத்துக்கொள்கிறேனா இல்லையா அப்படின்னு என்ன என்னால் தரம் பிரித்து பார்க்கக்கூடியதாக இருந்தது.
ஒரு பயிற்சி பெறுவதற்காக yoga கலைக்குள் நீங்கள் சென்றீர்கள். எப்பொழுது ஒரு பயிற்சியாளராக நீங்கள் மாறினீர்கள்?
ஒரு 6 மாத காலத்தின் பின் நான் ஒரு பயிற்சியாளராக மாற்றப்பட்டேன். ஒரு ஆசிரியராக உருவெடுக்க ஆரம்பித்தேன்.
அந்த ஏன் நான் ஆசிரியராக வர வேண்டும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்க?
ஏன் நினைச்சேன்னா, ஒரு இதை பற்றி எதுவுமே தெரியாத ஒரு சந்தர்ப்பத்தில் நானும் மகனும் அதுக்காக போனோம். ஆனால் 2 பேருக்குமே சரியான ஒரு தீர்வு கிடைச்சது. ஆனால் இதில் வேறு எதுலேயும் கிடைக்காது, இப்படி இல்லை, இதை நீங்கள் மருந்துகளோட தான் உங்களோட லைஃப்பில் இருக்கணும்னு சொன்ன ஒரு இடத்த மாற்றி அமைக்க முடிய மாதிரி நானே அதை உணர்ந்தனால, இதை பற்றி தெரியாமல் இருக்கிற எவ்வளோ பேர் இருப்பாங்க, அப்போ நாங்களே அதுக்கு ஒரு உதாரணமாகவே இருக்கிறோம். அப்போ நாங்களே இதை பயிற்சியை எடுத்து நாங்கள் இன்னும் பலருக்கு இதை பயிற்சி வித்தால் நிச்சயமாக இந்த கலையும் இந்த கலையோட உள்ளார்ந்தமான விஷயங்களையும் நம்மளால் வெளிக்கொண்டு வர முடியுன்ற ஒரு நம்பிக்கை தான்.
தொடர்ச்சியாக நீங்கள் வந்து படிக்கும் பொழுதும் சரி, அல்லது பயிற்றுவிக்கும் பொழுதும் சரி, yoga கலையோடையே உங்களுடைய வாழ்க்கை இப்பொழுது சென்று கொண்டிருக்கின்றது பல வருடங்களாக. நீங்கள் ஆரம்பத்தில் சொன்ன அந்த நன்மைகளை தாண்டி இந்த yoga கலையினால் அன்றாட வாழ்க்கையில் உங்களுக்கு கிடைத்த நன்மைகள் என்ன?
அன்றாட வாழ்க்கையில் கிடைத்த நன்மைகள் வந்து என்னுடைய அன்றாட வேலைகளை வந்து சுறுசுறுப்பாக செய்யக்கூடியதாக ஒன்று இருந்தது. ஏன்னா நாங்கள் நார்மலான ஒரு சாதாரண வாழ்க்கையில் வந்து நிறைய நேரங்களில் வயதுகள் கூடும்போது எங்களுடைய வேகம் குறையும் கண்டிப்பாக. ஆனால் இந்த yoga கலை கற்று நானும் ஒரு ஆசிரியர் ஆன பிறகு எனக்குள்ளேயே நான் பயிற்சிகள் பெற்றுக்கொண்டே தான் தினம் தினம் என்னுடைய பயிற்சி. இப்போ என்னுடைய வேகம் எனக்கான ஒரு சாதாரண லைஃப் இருக்கும்போது குடும்ப வீட்டு வேலைகள் செய்கிறதுக்கான இருந்த நேரத்தை விட எனக்கு அதிகமான நேரம் மிச்சமானது. ஃபர்ஸ்ட்டாக டக் டக்குன்னு முடிச்சு கொள்ள முடியதா இருந்துச்சு.
வேலையை டக்கு டக்குன்னு முடிச்ச உடனே ஓகே.
இப்போ என்னோட வேலை, அன்றாட வேலைகளை நான் வேகமாக முடித்ததால் எனக்கு இதை தொழிலாகவே எடுத்து செய்யக்கூடிய ஒரு சந்தர்ப்பத்தையும் அது உருவாக்கி கொடுத்தது.
நேரத்தை உருவாக்கி கொடுத்தது.
நேரத்தை உருவாக்கி, அது நேரம் உருவாகுனதுனால என்னால் இதை தொழிலாகவே செய்யக்கூடிய ஒரு சந்தர்ப்பத்தை அது உருவாக்கி கொடுத்தது.
நான் முதலிலேயே குறிப்பிட்டது மாதிரி ரொம்ப நாளைக்கு, ரொம்ப வருடங்களுக்கு, அதாவது ஒரு 10 வருடங்களுக்கு முன்பு இருந்ததை விட இப்பொழுது எல்லா இடங்களிலும் yoga பயிற்சி நிலையங்களை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அனைவரும் அந்த yoga படுக்கை மெட் அதை கொண்டு அனைத்து இடங்களிலும் செல்வதை கூட நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இந்த வளர்ச்சியை நீங்கள் எவ்வாறு பார்க்கின்றீர்கள்?
நிறைய பேருக்கு அந்த இப்போ நிறைய ஊடகங்கள் மூலமாக, நிறைய விடயங்கள் மூலமாக இதனுடைய நன்மைகள் வெளியே கொண்டு வரப்பட்டது. அதுதான் முக்கியமான காரணம். ஒரு ஆசிரியர்கிட்ட வர்றவங்களை மட்டும்தான் அவங்க பயிற்சி வைக்க முடியும். ஆனால் ஒரு ஊடகங்கள் மூலமாக இப்போ நாங்கள் இந்த மாதிரி செய்யும்போது எத்தனையோ பேர் இதை பற்றியான ஒரு விழிப்புணர்வுக்கு வராங்க. அதுக்கு பிறகு நிறைய ஆசிரியர்களை இன்னைக்கு உருவாக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் இருக்குது. ஏன்னா ஆர்வமானவங்க yoga மூலமாக சாதாரண தனக்கான தேவைக்காக போகிற நிறைய பேர் தான் ஆசிரியராக மாறுறாங்க இப்போ. ஏன்னா அந்த சந்தர்ப்பம் அவங்களுக்கு கிடைக்கும் போது அவங்களும் அதை உணர்ந்து செய்யும் போது, அதை இன்னொருத்தவங்க கற்றுக் கொடுக்கும்போது, முழுமையாக அவங்க அதை கற்றுக் கொடுக்கும்போது அவர்களுக்கும் நிறைய நன்மை அடைகிறாங்க. அப்போ இப்படி தான் இந்த ஆசிரியர்களோட உருவாக்கம் நடக்கும்போது நிறைய இடங்கள்ல இன்னைக்கு அதே நேரத்தில் இதில் நிறைய நன்மைகள் இருக்குது. அதை உணர்வு பூர்வமாக உணர்ந்த பிறகு இதனோட தோற்றம் அதிகமாக இருக்குது.
அதாவது நிறைய இடங்களுக்கு சென்றடைவதற்கான வாய்ப்புகளும் நீங்கள் ஒரு ஆசிரியராக இருக்கும் பொழுது, இப்ப உங்களுக்கு தனிப்பட்ட ரீதியில் ஒரு பிரச்சனை இருந்ததுனால தான் நீங்க அந்த யோகாசனத்துக்குள்ள போனீங்க.
நிறையா வாய்ப்புகள் இப்போ இருக்கிறது அதிகமாக.
அதே மாதிரி உங்ககிட்ட அதிகளவான மாணவர்கள் என்ன மாதிரியான பிரச்சனைகளோடு வருகின்றார்கள்?
மாணவர்களை பொறுத்தவரை வந்து நிறைய நோய் எதிர்ப்பு சக்தி குறைந்த குழந்தைகளாக தான் இன்னைக்கு இருக்கிறாங்க. அப்போ அது அடுத்தது வந்து இன்னைக்கு பிள்ளைகளுக்கு குழந்தை சில சிறுவர்களுக்கு வந்து என்னென்னா வெளியில் போய் விளையாடுறதுக்கான சந்தர்ப்பம், ஃபிசிக்கலான ஆக்டிவிட்டீஸில் சந்தர்ப்பங்கள் நிறைய குறைவாக இருக்கும்போது yoga கலையில் நிறைய, ஏன்னா அதுனால அவங்களோட உடல் எடை அதிகரிக்கிறது. உடல் எடை அதிகரிக்கிறனால அவர்களுக்கு சிறு வயதிலேயே ஞாபக சக்தியும் குறைகிறது. அந்த பிரச்சனையெல்லாம் அந்த குழந்தைகள்கிட்ட இருக்கிறனால அந்த அந்த பிரச்சனைக்கு ஒரு நல்ல தீர்வாகவும் இருக்குது. அதே நேரத்தில் ஒரு ஃபிசிக்கலான ஆக்டிவிட்டி ஒன்றும் அந்த பிள்ளைகளுக்கு கிடைக்குது yoga மூலமாக. அப்போ அவங்களுக்கு வந்து ஒரு, ஏன்னா யோகாவை பொறுத்தவரையில் மனதளவுலையும் பிள்ளைகள் வந்து ஒரு நல்ல ஸ்ட்ராங்காக இருக்கணும்னு சொல்கிறோம். ஏன்னா தன்னம்பிக்கை உள்ள குழந்தைகளாக இருக்கும். இன்றைக்கி வந்து அப்படிப்பட்ட குழந்தைகள் வந்து ரொம்ப குறைவாக இருந்துகிட்டு இருக்காங்க. அப்போ அந்த மாதிரி உள்ள குழந்தைகள் தான் அதே நேரத்தில் வீட்டில் இன்றைக்கி ஒரு ஒரு வீடுகளில் ஒரு குழந்தை தான் அதிகமாக இருக்கிறாங்க. அப்போ அப்படி சந்தர்ப்பங்கள்ல அந்த குழந்தைகளோட மன ரீதியான பிரச்சனைகள் நிறைய இருக்கு, பெற்றவங்க சந்திக்கிறாங்க. அப்போ அதுகளுக்கான ஒரு தீர்வாகவும் இந்த yoga இருக்கிறதுனால அது சார்ந்த குழந்தைகள் தான் என்னிடம் அதிகமாக வர, ஆனால் அதனோட தீர்வுகளும் அவங்களுக்கு ஒரு 3 மாத காலத்திலேயே நல்ல தீர்வு கிடைத்ததாக இருக்கிறது.
அதுதான் நான் கேட்கலான்னு இருந்தேன். இப்போ உங்ககிட்ட ஒரு பிரச்சனைன்னு சொல்லி ஒருத்தவங்க வரும்பொழுது, அந்த பிரச்சனைக்கான தீர்வு அப்படின்றது வந்து நீங்க சொன்னீங்க 3 மாத காலம் அப்படின்றது. அது குறிப்பிட்ட அனைவருக்கும் அந்த 3 மாத காலம் அப்படின்றது அப்ளை ஆகுமா?
அநேகம் அவர்களோட பயிற்சியை பொறுத்து அநேகமாகவும் ஒத்து வரலாம். அது அவங்க பயிற்சி எடுத்துக்கிறத பொறுத்து.
ம். ம்.
இப்போ குழந்தைகள் வந்து வேறு பாடசாலைக்கு போகும்போது அவர்களுக்கு என்னென்ன முடியுமோ அதை நாங்கள் அழகாக தினம் அன்றாட அவங்க வாழ்க்கையில் எவ்வளோ yoga பயிற்சிகள் பெறணும் அப்படின்லாம் நம்ம சொல்லிக் கொடுக்கோம்.
ம்.
அப்போ குழந்தைகளை பெற்றவங்க ஏன்னா இது ஒரு ட்ரீட்மெண்ட்டாக அவங்க பார்ப்பாங்க.
ம். ஆ, ஆ.
பிரச்சனை இருக்க குழந்தைகளோட பெற்றோர் வந்து அது ஒரு ட்ரீட்மெண்ட்டாக தான் பார்ப்பாங்க, மாதிரி பார்க்காம ட்ரீட்மெண்ட்டாக தான் பார்ப்பாங்க.
இது ஒரு கிளாஸ் மாதிரி பார்க்க ட்ரீட்மெண்ட்.
ட்ரீட்மெண்ட்டாக பார்க்கும்போது அவங்களுக்கு நாங்கள் இதை பற்றியான விளக்கங்களை அழகாக கொடுத்துருவோம்.
ம்.
அப்போ அவங்களும் என்ன பண்ணுவாங்க, எப்படியாவது அந்த குழந்தைகளை செய்ய வைப்பாங்க, இந்த ஆசன பயிற்சிகளை செய்ய வைப்பாங்க.
ம். ம்.
அப்படி செய்ய வைக்கும்போது அது அவங்களுக்கான தீர்வாக கரெக்டாக கிடைக்கும். ஆனால் இது பெரியவர்களுக்கு அப்படி இல்லை. ஏன்னா அவங்க தனக்காக செஞ்சு கொள்றது நேரங்களில் அவங்க இந்த மாதிரி செய்ய மாட்டேங்கிறாங்க. அதுதான்
மற்றவங்களுக்கு நாங்க வந்து அத தமிழ்ல அழகா சொல்லுவாங்க, தெண்டிச்சு ஒரு விடயத்தை நாங்க திணிச்சு கொடுக்கும் பொழுது அவங்க செய்யறாங்க. ஆனா அதே விடயத்தை இப்ப எனக்காக நான் செய்யும் பொழுது ஒரு சோம்பேறித்தனம் இருக்கிறது.
ஆமாம், அதனால அவர்களுக்கு காலங்கள் கொஞ்சம் அதிகரிக்கும். தீர்வு கிடைக்காம இல்லை, கிடைக்கும், கொஞ்சம் காலம் அதிகரிக்கும். இப்போ இவங்களுக்கு மாதிரி ஒரு கொஞ்ச நாள்களில் அதோட இவங்க சின்னவங்களாம் இருக்கிறாங்க, அப்போ இவங்களோட வளர்ச்சியும் வேற மாதிரி இருக்கும். அப்போ இவங்களுக்கான காலப்பகுதி இது.
இப்ப நீங்க பிள்ளைகள் பிள்ளைகள்னு அடிக்கடி சொல்லும் பொழுது, அப்ப யோகாசனம் வந்து அந்த பாடசாலை பருவத்தில் இருக்கக்கூடிய பிள்ளைகள் மாத்திரம்தான் படிக்கின்றார்களா, அல்லது அவர்கள் மட்டும்தான் வர வேண்டுமா அப்படின்ற ஒரு கேள்வி வருது இல்லையா? அதுக்கு என்ன மாதிரியா எந்த வயதினர் யோகாவை ஆரம்பிக்கலாம்?
யோகாவுக்கு வந்து நாங்கள் வந்து சின்னதுலேயும் வயதுன்னு ஒன்று குறிப்பிடவே முடியாது. ஏன்னா ஒரு தாய் செய்தால் ஒரு வயது குழந்தையும் பார்த்து செய்யலாம். அதுக்கு அந்த குழந்தை செய்யக்கூடாது, அது செய்தால் வேறு ஏதாவது ஆபத்து வந்துடும், அப்படி எல்லாமே எதுவுமே கிடையாது. ஒருத்தர் செய்யறதை பார்த்து செய்யறதுக்கான வயது எல்லை ஒரு 5 வயது வரைக்கும் பார்த்து செய்யலாம். 5க்கு பிறகு 6வது வயதுல இருந்து நாங்கள் ஒரு முறைப்படி யோகாவை கற்றுக் கொடுக்கலாம். அதுக்கு முதல்ல குழந்தை கற்றுக்கொள்ளக்கூடாதானா அப்படியெல்லாம் கிடையாது. அதுக்கு முதல்ல வந்து நாங்கள் வந்து அவங்க மற்றவங்களை பார்த்து செய்யட்டும் அப்படின்னு விட்டுருவோம். அதுக்கு 6 வயதுக்கு பிறகு அவங்களுக்கு முறையான மாதிரி yoga பயிற்சிகளை கொடுப்போம். ஆனால் சில குழந்தைகள் 4 வயதில் வந்து சேர்றவங்க 6 வயது ஆகும்போது நிறைய அதீதமாக பெரியவர்கள் மாதிரியே செய்யக்கூடியதாகவும் இருப்பாங்க. அதுக்கு பிறகு அவங்களுக்கு கொஞ்சம் ஒழுங்குபடுத்துவோம்.
அதாவது ஆர்கனைஸ்ட் பண்ணப்படுது. ஆமா, ஓகே.
ஆமாம், அந்த முறைப்படி நம்ம முறையாக்குவோம். அதுக்கு முதல்ல முறையெல்லாம் இல்லை, அவங்க ஒரு 2 ஆசனா செய்வாங்க, 3 ஆசனா செய்வாங்க, பரவாயில்ல அதை செய்யட்டும் அப்படின்னு அவங்கள அந்த வகுப்பில் வச்சுருப்போம். இன்னொன்று வயது எல்லைன்னு வரும் 4, அதுக்கு எல்லாருமே செய்யலாம்.
அதாவது எந்த வயதினரும் அதிகளவில் எந்த வயதினரும் செய்து கொள்ளலாம்.
ஆமாம், எந்த வயதினரும் செய்யலாம். அவர்கள் அவங்க உணர்ந்து அவங்களால செய்ய முடியும்னு நினைக்கிற எல்லாத்தாலையும் yoga பயிற்சி செய்யலாம். வயது ஒரு எல்லை கிடையாது.
அதே போன்று இந்த விளம்பரங்களில் நாங்கள் நிறைய பார்த்திருப்போம், அல்லது இந்த யோகாசனம் தொடர்பாக நிறைய புகைப்படங்களை பார்க்கும் பொழுது அந்த காலை மடித்து தலைக்குள் போட்டு இடுப்பை எட்டாக வளைத்து இந்த மாதிரியெல்லாம் பார்க்கும் பொழுது, ஐயோ இதெல்லாம் நம்மளுக்கு சரி வராது, என்னோட உடம்புக்கு நான் இப்படியெல்லாம் பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் சிந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதனாலேயே பயந்து கொண்டு நான் யோகாசனம் படிக்க வேண்டுமா? அல்லது இது நமக்கு ஒத்து வராது, மத்தவங்க போகட்டும் நான் சும்மா பார்க்கிறேன் அப்படின்ற மாதிரியான மனநிலை நிறைய பேர்கிட்ட இருக்கிறதையும் நாங்க பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. உண்மையில அப்படித்தான் ஒரு அமைப்பு இருக்கா?
அப்படி அப்படி இல்லை, அப்படி இல்லை, அப்படி அமைப்பெல்லாம் கிடையாது. இப்போ நீங்கள் சொல்கிறீங்க இந்த தலையை வளைச்சி காலை, அப்போ இது ஒரு 65 வயசில் ஒருத்தர் வரும்போது எங்களால் அப்படி அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்க முடியாது. ஆனால் அவங்களும் 65 வயசில் அவங்க ஏதோ ஒரு காரணத்துக்காக வருவாங்க. அதற்குரிய மாதிரி தான் இருக்கும் ஆசனங்கள் வந்து எல்லாருக்குமே. இப்போ நீங்கள் ஒரு போட்டிகள் இப்போ நடந்துக்கிட்டு இப்போ நமக்கு அடுத்த மாதமெல்லாம் வருது சாம்பியன்ஷிப்புன்னு சொல்லி, ஏஷியன் சாம்பியன்ஷிப் அப்படின்னு நிறைய. இப்போ அதே மாதிரி இப்போ yoga வந்து ஒலிம்பிக்கில் ரெடி ஸ்டார்ட் உள்ளே கொண்டு போயிருக்கிறாங்க போகிறதுக்கு.
ஒலிம்பிக்குள்ள போறதுக்கு நல்ல விடயம்.
ஆமாம், அதுக்கான செலெக்ஷனும் அடுத்த மாதம் நடக்குது ஒன்று, டெல்லி போகிறாங்க பிள்ளைகளெல்லாம். அப்போ இவங்க மாதிரி அந்த மாதிரி ஒரு விஷயங்களுக்கு தான் நீங்கள் பார்க்குற அந்த படங்களில் உள்ளதெல்லாம் தேவை. ஒரு அன்றாட வாழ்க்கையில் ஒருத்தருக்கு தன் ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற ஒருத்தருக்கு அப்படியெல்லாம் தேவை கிடையாது. அவர்களோட உடல் தன்மையை பொறுத்து நிறைய ஆசனங்கள் இருக்குது. நிறைய அவங்களுக்கு அதனால நிறைய நன்மை அடையக்கூடிய ஆசனங்கள், அவர்களோட நோய்களுக்கான தீர்வான ஆசனங்களுக்கு ரொம்பவும் இலகுவாக செய்யக்கூடியதாக இருக்குது. அப்போ அதை தொடர்ந்து செய்தால் போதும். ஒருத்தர் வந்து கிட்டத்தட்ட ஒரு நம்ம 20 நிமிஷம் 25 நிமிடத்துக்குள்ளேயே அவங்களுக்கு தேவையான ஆசனங்களை பயிற்சி பெற்றுக்கொள்ளலான் இருக்கு.
இப்ப வயதானவர்களுக்குன்னு சில பிரச்சனைகள் இருக்கு தானே. அவங்களால சில பேரால எழுந்து நடக்க முடியாது. சில பேருக்கு அந்த மூட்டு வலி இருக்கும். சில பேருக்கு முதுகு வலி இருக்கும். சிலருக்கு வந்து மலச்சிக்கல் போன்ற விடயங்கள் எல்லாம் இருக்கும். இவர்களுக்கெல்லாம் எவ்வாறான ஒரு தீர்வு முறை வந்து யோகாசனம் வழங்கக்கூடியதாக இருக்கும்?
இவர்களுக்கான தீர்வு வந்து இவர்களுக்கும் இதே மாதிரி ஆசன பயிற்சிகள் இருக்குது. தரையில் அமர முடியலைன்னா கூட நாற்காலியில் அமர்ந்து செய்யக்கூடிய பயிற்சிகள் இருக்குது. அப்போ நாற்காலியில் அமர்ந்து செய்யலாம், தரையில் அமர்ந்து செய்யக்கூடியவங்க தரையில் அமர்ந்து செய்யலாம். அடுத்தது இவங்க அந்த வயதானவர்கள் கொஞ்சம் உணவு முறைகள்லையும் சில மாற்றங்களை உருவாக்கணும். அப்படி இருக்கும்போது சிறிய பயிற்சிகளே அவங்களுக்கு பெரிய அளவில் நன்மையை பயக்கக்கூடியதாக இருக்கும். சிறிய பயிற்சி போதும் அவங்களுக்கு, ஆனால் நல்ல நன்மை. ஏன்னா அவங்களோட உடல் முழுவதும் இப்போ ஒரு ரெஸ்டான இடத்துக்கு வந்துட்டு இருக்குது. ஏன்னா வயதாகும் போது அவங்களோட அப்போ நம்ம அதிகமான பயிற்சிகள் அவங்களுக்கு கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது. ஏன்னா சின்ன சின்ன பயிற்சி, ஏன்னா அது கூட இன்னைக்கு அவங்களால வீடுகளில் செய்ய முடியாமல் இருப்பாங்க. அந்த பயிற்சிகள் கொடுக்கும்போதே அந்த உடலுக்கு தேவையான பயிற்சி கிடைச்சிரும் அவங்களுக்கு. அவங்களோட பிரச்சனைக்கு அது தீர்வாகவே இருக்கும்.
தீர்வாக அமைந்தது. அப்படியான தீர்வுகள் வந்து அவங்களுக்கு எவ்வளவு காலகட்டத்துல கிடைக்கும் அப்படின்ற மாதிரி குறிப்பிட்டு சொல்ல முடியுமா?
அப்படி குறிப்பிட்டு சொல்ல முடியாது.
சொல்ல முடியாது. அது அவங்க அவங்களுடைய
அதான் தினம் இப்போ இன்னைக்கு செய்தது அவங்களுக்கு இன்னைக்கே அது நன்மையாக இருக்கும். அன்றாட அவங்க செய்துட்டு வரும்போது அவங்க அதை உணர்வாங்க. செய்யாத ஒரு நாளில் அவங்களுக்கு இருக்கிற வித்தியாசமும் செய்த நாட்களில் இருக்கிற வித்தியாசம். அப்போ அதனால அவங்க தினம்தோறும் செய்யும்போது தினம்தோறும் இப்போ வலி அப்படின்னு விடும்போது தினந்தோறும் பயிற்சிகள் செய்யணும். ஏன்னா அது ஒரு இரத்த ஓட்டத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்குது. அப்போ ஒரு நாளைக்கு செஞ்சு அடுத்த நாள் செய்யலைன்னா திரும்ப நம்மளோட இது பழைய மாதிரி இருக்கும்.
பழைய மாதிரி
ஏன்னா நம்மளோட உடல் வளர்ச்சிக்கு ஏற்ற மாதிரி உடல்ல அந்த செல்ஸ் இறக்குற தன்மை இருக்கும். அப்போ வயதாகும் போது கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அப்போ அன்றாட அவங்க பயிற்சிகள் செய்யும் போது தான் அவங்களோட அந்த தீர்வும் கிடைக்கும்.
ஒரு திரைப்படத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள், பாபா திரைப்படம் என்று நினைக்கின்றேன், அவர் வந்து இந்த தனக்கு இவ்வளவு விடயங்கள் தெரியும் என்று மற்றவர்களுக்கு சொல்ல வேண்டும் என்பதற்காக இந்த பெண்கள் செய்கின்ற வேலைகளில் yoga இருக்கின்றது தெரியுமா, துணி துவைக்கும் பொழுது அது ஒரு yoga தெரியுமா, அந்த மாவிடிக்கும் பொழுது அது ஒரு yoga, தலையில் அந்த சிமெண்ட் மூட்டையை தூக்கி கொண்டு செல்லும் பொழுது அது ஒரு yoga, அப்படி என்று அன்றாட வாழ்க்கையில் செய்யக்கூடிய இந்த வேலைகளை வந்து யோகாசனத்தோடு ஒப்பிட்டு சொல்வார். அதற்கு ஒவ்வொரு பெயரும் வைத்திருப்பார். இது எந்த அளவு தூரத்திற்கு எங்களுடைய அன்றாட வாழ்க்கையில் நாங்கள் செய்யக்கூடிய சாதாரணமான வேலைகளோடு ஒத்து போகக்கூடியதாக இருக்கிறது?
ஒத்துப்போ இன்றைய காலத்துல ரொம்ப குறைவா இருக்குது.
ஆமா, இன்னைக்கு நாங்க வேலையே செய்யறது
அதுதான் இங்க பிரச்சனையே. அவர் சொன்ன விடயமெல்லாம் முன்னைய காலத்துல இருந்தது. ஏன்னா ஒருத்தர் வந்து அவங்களுக்கு இப்ப அவங்க டப்பை திறந்தா தண்ணி, ஆனா முந்தி அப்படி இருக்காது. குடத்தை எடுத்துக்கிட்டு ரொம்ப தூரம் நடந்து போகணும். அங்க ஆறுல ஏதோ குடத்தை எடுத்துக்கிட்டு வரணும், அல்லது கிணற்றுல எடுக்கும்போது அவங்க கைகளால நிறைய அப்படி நிறைய விஷயம். அதே மாதிரி அரைக்கிறது, ஆட்டுறது, அப்படி நிறைய விஷயம். ஆனா இன்னைக்கும் நாங்க அதுகளை
உரல் இல்ல, அம்மி இல்ல, துணி துவைக்கிறது இல்ல, எல்லாம் வாஷிங் மிஷின்ல போட்டாச்சு.
அப்ப இன்னைக்கு வந்து நம்ம வந்து அதை இதையும் சம்மந்தப்படுத்துற அளவுக்கு நம்மளோட பயிற்சிகள் இருக்குதுன்னா இல்லை. அப்ப அதுக்காகவே தான் இந்த பயிற்சிகளோட சேர்ந்தது தான் இந்த ஆசனங்களும் இருக்கிறது. இதை சார்ந்து தான் ஒரு ஆசனா உருவாகுது. அதை நாங்கள் சொல்லிக் கொடுக்க. அப்ப அந்த
ஆனா எங்களுடைய வாழ்க்கை முறை வந்து ஒரு அது வாழ்க்கை முறையோடையே உடற்பயிற்சி செய்யக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு முறையோடு ஒழுங்குமுறையோடு இருந்திருக்கின்றது அல்லவா அந்த
காலத்துல? நிச்சயமா அந்த காலத்துல அப்படி இருந்தது. இப்ப அது இல்லாதனால அது அந்த பிரச்சனைகள் நிறைய சந்திக்கிறதுக்கு என்ன தீர்வுன்னு பார்க்கும்போது அது சார்ந்த ஒரு பயிற்சியா நம்ம அதை கொடுக்கும்போது அவர்களுக்கு அந்த பிரச்சனை இல்லாமல் போகும். அப்படிதான் ஒவ்வொரு பயிற்சிகளும் இருக்குது. அதைத்தான் ஒருத்தரை கொடுத்துட்டு இருக்கோம் இப்போ நாங்கள் ஆசிரியர்களா.
அதே மாதிரி இப்போ நீங்க சொன்னீங்க சாம்பியன்ஷிப் போட்டி ஒன்று நடத்தப்பட இருக்கின்றது என்று. சில ஆண்டுகளுக்கு முன்பாக நாங்கள் இந்த யோகாசனம் yoga கலை தொடர்பாக பெரிய அளவு போட்டிகள் எங்கும் பார்க்கக்கூடியதாக இல்லை. எனக்கு யோகாசனம் தெரியும் என்றால் அந்த திறமையை கொண்டு போய் வெளியே காட்டுவதற்கான ஒரு களம் அப்படி என்பது பெரிதாக இல்லை. ஆனால் இப்பொழுது நிறைய வந்து விட்டது.
நிறைய இப்ப எடுத்து செய்யறாங்க. அதை ஒருத்தர் தானா எடுத்து செய்யறாங்க. அதை
அது அதிகரிப்பதற்கான காரணம் என்ன என்று நினைக்கின்றீர்கள்? அது எந்த அளவு தூரத்துக்கு நன்மையாக அமையும் என்று நினைக்கின்றீர்கள்?
அதிகரிப்பதற்கான காரணம் வந்து இன்னைக்கு ஏன்னா இதை இந்த இந்த கலையில இருக்கிற மிக நன்மையான விஷயங்கள் எல்லாரையும் போய் சேர்ந்து அடையணும் அப்படின்றது தான் முக்கியமான. அப்ப விழிப்புணர்வு மாதிரி தான் இது. ஏன்னா இது இப்போ அதிகமாக அது வந்து கூடுதலாக அந்த பாடசாலை மாணவர்களுக்காக தான் அதிகமாக இருக்குது. ஏன்னா வரும் காலங்களில் அவங்க இது சார்ந்து நிறைய உடல் சார்ந்து மன சார்ந்த பிரச்சனைகளை சந்திக்கக்கூடியதாக இருக்கும். இப்பயுமே அவங்க படிப்பு ரீதியாக மட்டுமே தான் பெற்றவங்க வந்து கூடுதலாக அந்த குழந்தைகளை இப்போ ஒரு ஆமாம், இப்போ எக்ஸாம் அப்படின்னு சொல்லும்போது yoga வகுப்புக்கு அனுப்ப மாட்டாங்க.
ஞாபக சக்தி
yoga வகுப்புக்கு அனுப்ப மாட்டாங்க. அவங்களுக்கு புரிய மாட்டேங்குது. yoga வகுப்புக்கு போகிற நேரம் தான் அந்த எக்ஸாமுக்கே அவங்களால ரெடி ஆக முடியும். அந்த குழந்தைங்க பூஸ்ட் ஒன்று, ஞாபகம், தன்னம்பிக்கை ஒன்றும் இருக்கும். என்னால் இதை செய்ய முடியும், நான் இதில் ஒரு சாதிச்சு வருவேன் அப்படின்ற ஒரு எண்ணமும் அங்கே போகணும்னா தான் அது கிடைக்கும். ஆனால் இவங்க என்ன பண்ண அந்த அந்த சிறு நேரம் கூட அவங்க படிக்கிறதுக்காக ஒதுக்கணும், இந்த கிளாஸுக்கு வரக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. அப்போ அந்த விழிப்புணர்வு நம்மக்கிட்ட இல்லை. இப்போ இந்த மாதிரி சாம்பியன்ஷிப்ஸ் அப்படி வைக்கும்போது இந்த குழந்தைகளுக்கு இடையில ஒரு விழிப்புணர்வு உருவாக்குறதுக்காக தான் இந்த yoga பயிற்சி. ஏன்னா யோகாவை பற்றி ஒரு பெரிய விழிப்புணர்வை உருவாக்குறாங்க.
யோகாவை பற்றி, யோகாசனம் தொடர்பாக இலங்கையில் விழிப்புணர்வு இன்னும் அதிகம் தேவை என்று நீங்கள் நினைக்கின்றீர்களா?
கண்டிப்பாக கண்டிப்பாக இன்னும் நிறைய தேவை, நிறைய ஆசிரியர்கள் தேவை. ஏன்னா
எங்கெங்கெல்லாம் கொண்டு செல்லணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க?
நம்ம முழு இலங்கைக்குமே கொண்டு செல்லணும். ஏன்னா இப்போ கூடுதலாக நாங்கள் பார்க்கும்போதுன்னா கொழும்புக்குள்ளே தான் அதிகமாக இருக்குது.
அதிகமா இருக்கு. ஆமா.
மற்ற இடங்கள் ஆங்காங்க கண்டியில் பதுளையெல்லாம் இருக்குது, கொஞ்சம் ஆங்காங்க இருக்குது. எங்களுக்கு இங்கே இலங்கை இந்த கொழம்பை பொறுத்தவரை கூடுதலான எல்லா இடத்துலையும் நிறைய பார்க்கக்கூடியதாக இருக்கிறது.
எல்லா இடங்களிலும் பார்க்கக்கூடியதாக இருக்கு. ஆமா, ஆமா.
இப்போ அவங்களுக்கும் அது சேர வேணும் அப்படின்னா இன்னும் நிறைய ஆசிரியர்கள் அந்த பக்கம் இருந்து உருவாகணும். அப்போ ஏன்னா இங்கேருந்து ஆசிரியர் அங்கே போய் படித்து கொடுக்க மாட்டாங்க.
அவர்களுக்கு எந்த முறையில் ஒரு விழிப்புணர்வு செய்தால் இந்த யோகாசனம் வந்து முழு இலங்கைக்கும் சென்றடைய முடியும் அப்படின்னு நீங்க?
ஆசிரியர்கள் தான் உருவாக்கணும். ஆசிரியர்கள் தான் இதில் முக்கியம். ஏன்னா அங்கேருந்து இவங்க கொழும்புக்கு வந்து அவங்களால பயிற்சிக்க முடியாது. ஆனால் ஒரு ஆசிரியர் கொழும்புக்கு வந்து தன்னோட பயிற்சியை முடிச்சுட்டு போயிட்டு அவங்க ஊர்களில் அவங்க வகுப்புகளை ஆரம்பிக்கலாம். அப்போ அதுக்கு கொஞ்சம் அவங்க கிட்ட ஒரு இந்த yoga மூலமாக அப்போ இந்த yoga கலையை நம்ம எவ்வளோ விழிப்புணர்வு கொண்டு வரும்போது தான் அவங்களுக்கு ஒரு ஆசிரியராக இங்கே கற்றுக்கிட்டு அவங்க போனாலும் அதை ஒரு தொழிலாக செய்யும் போது அவங்க அந்த குழந்தைகளை அவங்க கிட்ட வந்து கற்றுக்கொள்ளணும். இப்போ அதுக்கு அதிகமான விழிப்புணர்வு இருக்கணும். இப்போ அங்கே இல்லை அப்படின்னு சொல்கிறத விட அங்கே இருந்தால் எத்தனை பேர் நீங்கள் yoga கற்றுக்குவீங்கன்றது தெரியலை. இப்போ இல்லைன்னு நாங்கள் சொல்லுறோம். அப்போ அந்த சரியாக அங்கே உள்ள பெற்றோர்களுக்கும் இதை பற்றியான ஒரு விழிப்புணர்வு தேவை. அப்படி இருக்கும்போது தான் அந்த குழந்தை இப்போ அவங்களோட அன்றாட வாழ்க்கையில் குழந்தைகளோட கல்வியோட எவ்வளோ yoga முக்கியன்றதை நாங்கள் இன்னும் அவங்களுக்கு சொல்லிக்கிட்டு தான் இருக்கணும். இன்னும் அதிகமாக சொல்ல வேண்டிய இடத்துல இருக்கிறோம்.
அதே நேரத்தில் யோகாசனத்திற்காகவே ஒரு சிறப்பு தினம் இருக்கின்றது அல்லவா?
ஆமாம், ஜூன் 21 21.
yoga day என்று ஜூன் மாதம் 21ஆம் தேதி அனுஷ்டிக்கப்படுகின்றது உலகம் முழுவதும்.
ஆமாம் ஆமாம்.
அந்த yoga தினம் என்பது ஏன் கொண்டாடப்படுகின்றது? எப்படி கொண்டாடப்படுகின்றது?
ஏன் கொண்டாடப்படுகிறது அப்படின்னா இந்த யோகாவை பற்றியான ஒரு விழிப்புணர்வாக தான் அதை ஏன்னா yoga அப்படின்னு இருந்தது. ஆனால் அதுக்கு பிறகு வந்து என்னன்னா நம்ம இங்கே நமக்கு உருவாகின இடத்துலையும் சரி, உருவாகின இடத்துலையும் கொஞ்சம் ஓரளவு செஞ்சாலும் பரவலாக இருந்துச்சு. ஆனால் இந்த yoga day அப்படின்னு ஒன்று வந்ததுக்கு பிறகு தான் இது உலகம் முழுவதும் ரொம்ப பிரபல்யமானது. அப்போ அந்த மாதிரி இதை விழிப்புணர்வா உலகம் முழுவதும் உள்ளவர்களுக்கான ஒரு நல்ல தினமா, ஏன்னா ஒரு எல்லா விஷயத்துக்கும் ஒரு தினம் ஒன்று இருக்கும்போது தான் அதுக்கான விழிப்புணர்வும் நம்மளோட இதுகளும் கூடுது.
ஸ்பெஷலா அந்த தினத்தில் தான் நாங்க குறிப்பா நான் இப்ப yoga செய்ய போறேன் அப்படின்னு ஆரம்பிக்கிறவங்க நிறைய பேர் இருப்பாங்க.
ஸ்பெஷலாக நிறைய பேர் இருப்பாங்க. அப்போ அப்படி ஒரு உணர்வாகவும் அது உருவாக்கப்பட்டது தான் அந்த yoga day.
ஆமா. அதே மாதிரி நாங்க பார்க்கலாம். புரூஸ்லி அப்படின்ற ஒருவர் வந்த பிறகுதான் கராட்டே அப்படி என்கின்ற ஒரு கலை வந்து அமெரிக்காவிலிருந்து எல்லா இடத்திற்கும் பரவலாக இந்த மனுஷன் மாதிரி நாங்களும் ஏன் ஒரு கராட்டே செய்யக்கூடாது அப்படின்னு நிறைய பேருக்கு தோன்றக்கூடியதாக இருந்தது. அதே போன்று இந்தியாவில் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வந்த பிறகு அவர் அந்த யோகாசனத்தை அதிகளவாக விளம்பரப்படுத்தும் பொழுது அமெரிக்கர்களில் இருந்து ஐரோப்பியர்களில் இருந்து எல்லா இடத்திற்கும் வந்து இவங்க என்ன இந்த யோகான்னு ஏதோ ஒன்று சொல்றாங்களே, இதுல என்ன பிரயோஜனம் இருக்க போகுது, பலன் இருக்க போகுது அப்படின்னு முயற்சி செஞ்சு பார்த்து பார்த்து இப்ப அதிகளவான இடத்திற்கு அது சென்று விட்டது.
ஆமாம்,
இந்த வளர்ச்சியை நீங்க எப்படி பார்க்குறீங்க?
இது ஒரு பிரம்மாண்டமான வளர்ச்சி. ஆனால் அதற்கு முன்னும் அவர்கள் ஆரம்ப காலத்திலே நாங்கள் இலங்கையில் நாங்கள் யோகாவை இப்போ அங்கங்கே கற்றுக்கிட்டு இருந்த காலத்திலே வெளிநாடுகள் வந்து அது முக்கியமான எல்லா விடயங்களையும் அவங்க எடுத்துக்கிட்டு போயிட்டாங்க.
ம். ம். எடுத்துட்டாங்க.
எடுத்து எடுத்து அவங்க மூலமாக தான் சில நேரம் இப்போ நாங்களே அதைத்தான் இந்தியா பக்கத்து நாட்டில் இருந்து நாங்கள் யோகாவை எடுத்துக்கிட்டதை விட இன்றைக்கும் யோகான்னு சொல்லும்போது வெளிநாட்டவர்களோட வீடியோவை பார்த்து தான் நிறைய பேர் yoga கற்றுக்கிறாங்க.
ம். அவர்கள் அதிகளவாக அதற்குள் ஆழமாக சென்று விட்டார்கள்.
அதுக்குள்ள அது ஆழமாக சென்று நிறைய நல்ல விடயங்கள் இருக்குன்னு அவங்க தான் அதை நம்ம, ஏன்னா நம்ம அதை முதல்ல ஆரம்பிக்கும் போது இது ஒரு மத ரீதியானதாக தான் இருந்தது.
ம். ம். அதுதான் நான் கேட்கணும்னு இருந்தேன்.
அதுதான் மத ரீதியாக இருந்தனால ஒரு குறிப்பிட்ட சமூகங்கள் மட்டுமே செய்துக்கிட்டு இருந்தாங்க.
ம். ம்.
அவங்க அதை எப்போ முதல்ல எடுத்தாங்களோ, எடுத்த பிறகு தான் அது வந்து மதத்தை வந்து ஒரு ஒரு விஞ்ஞான ரீதியான விளக்கத்தோடு அது வர ஆரம்பிச்சுது.
ம். ம்.
அதுக்கு பிறகு
மதம், ஆன்மீகம்ன்றதை தாண்டி அதுல அறிவியல் அப்படின்றது நிறைய இருக்கு.
அறிவியலை அவங்க எடுத்தாங்க. அவங்க அறிவியலை எடுத்தாங்க.
ம்.
ஆன்மீகத்தை விட அறிவியலை எடுத்து தான் உலகம் முழுவதும் அதை கொண்டு வந்தாங்க அவங்க.
ம்.
அந்த அறிவியல் மூலமாக தான் திரும்ப ஒரு விழிப்புணர்வே வந்துச்சு இந்த யோகாவுக்கு.
ம்.
இல்லைன்னா அது வந்திருக்காது.
யோகாசனத்தில் இந்த அறிவியல் என்று சொல்லும் பொழுது நாங்கள் செய்கின்ற ஒவ்வொரு ஆசனமும் எங்களுக்குள் இருக்கின்ற ஏதோ ஒரு பிரச்சனை, அது வந்து நரம்பு பிரச்சனையாக இருக்கலாம், எலும்பு பிரச்சனையாக இருக்கலாம், இரத்த சுத்திகரிப்பாக இருக்கலாம், அல்லது உடலுக்குள் இருக்கக்கூடிய பாகங்கள் எவ்வாறு தொழிற்படுகின்றன என்பது தொடர்பாக இருக்கலாம். அனைத்தையும் எத்தனையோ வருடங்களுக்கு முன்பாக இல்லையா, இந்த யோகாசனத்திலேயே இதை நீங்கள் செய்தீர்கள் என்றால் இதற்கு இந்த தீர்வு இருக்கும் என்று, அது எவ்வளவு பெரிய ஒரு ஆச்சரியமான விடயமாக நீங்கள் பார்க்கின்றீர்கள்?
அது ரொம்ப ஆச்சரியம். அது வந்து வியக்கத்தக்கது. நம்மளால் அது அந்த அது எப்படியெல்லாம் சிந்திச்சாங்கன்னு சிந்திக்கவே முடியாத ஒரு இடத்துல அது இருக்குது. ஏன்னா அவ்வளோ எத்தனையோ ஆண்டு, 5000 ஆண்டுகளுக்கு பழமையானதுன்னு சொல்றது யோகாசனம்.
யோகாசனம்
அதுக்கான இதே ப்ரூஃபே கொடுக்க முடியாதுன்னு தான் சொல்கிறாங்க. இப்போ 5000 ஆண்டுகளுக்கு முன் அப்படின்றத நம்ம சொல்கிறோம். அதுக்கு
எப்பொழுது தோன்றியது என்று மிகச்சரியாக கணித்து சொல்லவே முடியாது.
சொல்ல கணிக்க முடியலை.
ஆமா.
அப்போ அப்பவே இது எல்லா விஷயம் கணிச்சு சொன்ன ஒரு விஷயம் தான். ஆனால் என்ன மறைக்கப்பட்டு இருந்தது. இன்னைக்கு அது கொஞ்சம் வெளியாக்கப்பட்டு இருக்குது. அனைவருக்கும் தேவையான அது. ஏன்னா மனித அது ஏன்னா எல்லாருக்கும் தேவைன்னு தான் அதை கொண்டு வந்த ஒரு விஷயம். ஒரு மனித சமூகத்துக்கு தேவைன்னு கொண்டு வந்த ஒரு விஷயம் தான் அது மறைக்கப்பட்டுருச்சு. அது யோக சாஸ்திரம் நிறைய நூல்கள் எல்லாம் இருந்துச்சு.
யோக சாஸ்திரம் என்று ஒரு நூல் இருக்கிறது. அப்ப yoga சனம் நான் படிக்க போறேன், இல்லாட்டி யோகாசனத்தோடு தான் நான் இணைந்து என்னுடைய பயணத்தை கொண்டு போக போறேன் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து இந்த யோக சாஸ்திரம் போன்ற நூல்களை படிக்க வேண்டுமா?
அப்படி படிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அவ்வளோ கஷ்டம், அவ்வளோ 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 சூட்சமும் படிக்கணும்னு அவசியம் இல்லை. சாதாரண சில விஷயங்கள் தான் இருக்கு மேலோட்டம், அதுகளை கற்றுற போதும். ஏன்னா நம்ம இன்னைய சூழ்நிலைக்கு தேவையான மட்டும்தான் நம்ம கற்றுக் கொடுக்குறோம். அதுகளில் வந்து ரொம்ப ஆன்மீகம் ரீதியான நிறைய விஷயங்கள் கூட அதில் இருக்கும். ஆனால் நாங்கள் அதுகளெல்லாம் எதுவுமே எடுக்கிறதுக்கு இல்லை. இப்போ சுருக்கமாக நாங்கள் இன்னைக்கு கற்றுக்கொண்டு இருக்கோம். எங்களுக்கு எங்களோட அன்றாட வாழ்க்கையில் என்ன விஷயம் இருந்தால் எங்களோட மனதுக்கும் எங்களோட உடலுக்கும் தேவையோ அதுகளை மட்டும்தான் இன்னைக்கு நாங்கள் கற்றுக்கிட்டு அதன் ரீதியாக தான் இன்னைக்கு பயிற்சிகளும் இருக்குது.
நிச்சயமாக. அதாவது எனக்கு யோகாசனம் தொடர்பாக நிறைய கேள்விகள் இருந்தது. இந்த ஒரு அரை மணி நேரம் எவ்வாறு போனது என்று எங்களுக்கு தெரியவில்லை. ஏனென்றால் அவ்வளவு தூரம் சுவாரஸ்யமாக யோகாசனம் என்றால் என்ன, அது தொடர்பான பல விளக்கங்களோடு எம்மிடையே இணைந்திருந்தார் திருமதி சுபா புனிதராஜ் அவர்கள். அவர்களுக்கு எங்களுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி.